Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது கொங்கு நாட்டு தலத்தில் ஆறாவது தலம். சம்பந்தரும் சுந்தரரும் அற்புதமாக தங்களுடைய திருக்கடை காப்பையும் திருப்பாட்டையும் இறைவனுக்காக பாமாலையாக சூட்டிய தலம். எங்கிருக்கிறது? ஈரோடு கரூர் இதற்கு இடையே இருப்பதுதான் இந்த கொடுமுடி என்ற தலம். ஈரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் தாண்டி வரணும். கரூர்லேருந்து இன்னும் கொஞ்சம் பக்கம். இறைவன் பேர் வந்து மகுடம் தாங்கிய ஈஸ்வரர் அப்படின்ற அற்புதமான பெயர். அம்பிகைக்கு திரிபுர சுந்தரி, அழகி, சௌந்தரிய நாயகி என்றெல்லாம் அம்பிகைக்கு பெயர். மதுரபாஷினி அப்படின்னு அம்பாளை சொல்லுவாங்க. தல மரம் வன்னி மரம். இது வந்து சுந்தரர் எவ்வளவோ பாடல்களால் இறைவனை ஆராதித்திருந்தாலும் இந்த தலத்தில் அவர் சொன்ன ஒரு அடி இருக்கு இல்லையா, வரின்றது வந்து இயற்றமிழ்ல சொல்லணும். அதே பாடல்கள் பதிகங்களில் வரின்னு சொல்லக்கூடாது, அடிகள்னு சொல்லணுமா. அப்படி ஒரு அடி வந்து அத்தனை சுந்தரருடைய பாடல்கள் பதிகங்கள்ல இருந்து இது ஒன்னே ஒன்று தெரிஞ்சா போதும். அது என்ன? நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சுவாமிய நம்ம மறந்தே போகிற நிலைமை வந்தாலும் சரி, மனநிலைமையானாலும் சரி, உடல்நிலையானாலும் சரி, மறந்தே போயிடும். அந்த சமயத்தில் கூட நாக்கு தானாவே அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லுமா, நாம சிவாய அப்படின்னா அந்த நாக்கிற்கு அந்த அளவு பஞ்சாட்சரம் என்று சொல்லப்படும் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி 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 பழக்கப்படுத்தி வைக்க வேண்டும். இதை பார்க்கும் பொழுது அப்பைய தீட்சிதர்னு ஒருத்தர் சிதம்பரத்தில் இருந்தவர். அதுக்கப்புறம் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்துக்கிட்ட வரார். அங்கே மருந்தீஸ்வரர் கிழக்கிலிருந்து மேற்கு பார்த்த மாதிரி இன்னைக்கு அருள் பாலிக்கிறதுக்கு காரணமே அப்பைய தீட்சிதர். ஒரு சமயம் அவரால் வெள்ளம் தாண்டி சுவாமியை தரிசிக்க முடியலன்னு வருத்தப்பட்டார்னு சுவாமி அப்படியே திரும்பி கிழக்க பார்த்தவர் மேற்கு பார்த்து அவருக்கு அருள் கொடுத்தார். அவர் சிதம்பரத்தில் ஒரு சமயம் தன்னுடைய மனநிலை அப்படியே பேதலிக்கும் மருந்தை ஒன்று சாப்பிட்டாராம். தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொன்னாராம், இப்போ மனநிலை பே பேதம் எனக்கு ரொம்ப பாதிக்கும், எதுவுமே தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு மனநிலை மனநோயாளி மாதிரி நான் ஆயிடுவேன், புத்தி பேதலித்து விடும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்றதை எழுதிக்கோங்க அப்படின்னாராம். ஏன்னா புத்தியே பேதலித்தாலும் எனக்கு சிவனை பற்றி சொல்கிறேனான்னு தெரியணும். இல்லை இப்போ நிலையில் இருக்கும் பொழுது சொல்கிறோம், ஆனால் புத்தி மாறினா அதெல்லாம் வாயில் வராதோ அப்படின்ற பயம். அப்படி அவர் புத்தி பேதலித்து அவர் என்னெல்லாம் சொன்னாரோ எழுதினது தான் இருபத்தி ஓரு அழகான பாடல்களாக அவ்வளவு இறைவனை போற்றி பாடுகின்றார். எந்த நிலையில? புத்தி பேதலித்த நிலை, மனநிலை பாதிக்கப்பட்ட நிலை. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஒரு மாற்று மருந்து கொடுத்து அவர் பழைய நிலைமைக்கு திரும்பி பார்க்கிறாராம். ஆனந்தமா, பரவாயில்ல இறைவா, நான் உன்னை மறந்து இந்த ஒரு நிலையான வாழ்க்கையில இல்லைனாலும் என்னுடைய மனம் நான் எல்லாம் உன்னை சொல்றதுக்கான பயிற்சி அடியேன் ஏதோ பண்ணி வச்சிருக்கேன். அது மாதிரி சொல்லும் நான் நமச்சிவாய்வே. உடம்பே முடியாம போனாலும் நாக்கு மட்டும் நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாயன்னு சொல்ற அளவு நம்ம வாழ்க்கையில பயிற்சி கொடுக்கணுமா நம்ம நாவிற்கு. இதை அற்புதமாக வன்தொண்டர் சொல்லிய அழகான தலம் இது. ராமேஸ்வரத்திற்கு நிகராக இந்த இடத்துல வந்து நம்ம எல்லா விதமான பித்ரு தோஷம் இருந்தாலும், ராகு கேது தோஷம், கலத்திர தோஷம், குழந்தை பாக்கியம், இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த பரிகார தலம்னா இந்த பாண்டி கொடுமுடி. இதில் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை அருகே விநாயகர் இருக்கின்றார். அவரை வணங்கி அங்கே நீராடி விட்டு அவரை வணங்கி கோயிலுக்குள்ளே வரணும், அதுதான் முறை. இங்கே வந்து ஒரு விதமான ஒரு புதுமையான பரிகாரம் இருக்குது. என்னன்னா புது பிறவி எடுத்தல் அப்படின்ற ஒரு பரிகாரம். என்ன, பெண்கள்னா பெண் உருவ சிலை வாங்கிப்பாங்க, அந்த தகடுல விற்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னா பெண் உரு ஆண் உரு இப்படிலாம் சொல்லுவாங்க, சமயபுரத்துலலாம் பார்த்துருப்போம். அது மாதிரி வாங்கி இந்த ஆற்றங்கரையில் நம்ம பழைய ஒரு துணியோட அந்த உருவை சுற்றி அப்படியே கரைச்சு அங்கே ஆற்று நீராடி விட்டு பிள்ளையாரை பார்த்து இனிமே தடைகள் இருக்கக்கூடாதுன்னு கோயிலுக்கு வந்தால் புனர்ஜென்ம வழிபாடம். அப்படின்னா என்ன, நம்ம ஆற்றுல போய் நம்ம வாழ்க்கையை விட முடியாது, ஆனால் வாழ்க்கையில் தீராத கஷ்டம். அதனால் ஒரு பெண் உருவோ ஆண் உருவோ கொண்டு அதை போடும் பொழுது நம்ம வாழ்க்கை முடிஞ்சு நம்ம புதுப்பிறவி எடுத்து வரா மாதிரியான ஒரு ஐதீகம். இதெல்லாம் விட ரொம்பவே அற்புதமான விஷயம், இங்கே மும்மூர்த்திகளும் அருள் பாலிக்கின்றார்கள். தானுமாலயமலை, உத்தமர் கோயில், இப்படி சில கோயில்களில் மும்மூர்த்திகளும் இருப்பார்கள். இங்கே நாராயணருக்கும் சன்னதி உண்டு, பிரம்மதேவனும் அருள் பாலிக்கின்றார், சிவபெருமானுடைய கோயில். அப்படி பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளுடைய வழிபாடை இங்கே மிக சிறப்பாக செய்யலாம். அனுமன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோர வடிவில் இருக்காராம். ஏன் அப்படின்னா ஆங்கிலத்தில் அக்ரஸிவ்னுவாங்க. துடிப்போடு அவர் அப்படியே பறந்து போய் அந்த சஞ்சீவி மலை எடுத்துன்னு வர ஆக்ரோஷத்தில் வேகத்தில் போகும்பொழுது இந்த தலம் வணங்கினார். இவருடைய வால் அழகாக மணி கட்டப்பட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கக்கூடிய தலம். அகத்தியருக்கு சுவாமியும் அம்பாளும் திருமண காட்சி கொடுத்த தலம். அதனால்தான் ராமேஸ்வரத்திற்கு நிகராக இருக்கக்கூடிய தலம். இங்கே எல்லா விதமான பிராயச்சித்தங்களுக்கும் பரிகாரங்களையும் நாம் நிவர் நிவர்த்தி செய்யலாம். இங்கே இருக்கிற வன்னி மரம் இருக்கு இல்லையா, அந்த வன்னி இலைகள் எப்படின்னா பூக்கும் காய்க்காது. இப்படி ஒரு அதிசயம். ஒரு பக்கம் முள் இருக்கும், இன்னொரு பக்கம் முள் இருக்காது. இது எந்த காலத்தில் தோன்றிய மரம் அப்படின்றதே தெரியல. இன்னைக்கும் பழனிக்கு நடைபாதையாக செல்பவர்கள் இந்த வன்னி இலைகளை எடுத்து காவிரி, அழகான காவிரி ஆற்றங்கரை, அந்த காவிரியில் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் பழனி செல்லும் ஒரு பக்தர்கள் கூட்டம் இங்கே எப்பவுமே உண்டு. அப்படி புனர்ஜென்ம வழிபாடு, அந்த புனர்ஜென்மம் எடுத்து ஆற்றோடு உருவையும் நம்முடைய துணிகளையும் போட்டுட்டு பிரம்மன் கிட்ட வரணும், என்னுடைய தலையெழுத்தை மாற்றிவிடு அப்படின்னு வரணும். இறைவன்கள் அப்படின்னு பார்த்தாலே அதில் இயற்கையாகவே மகுடம் இருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். பொதுவாக ஒரு இறைவனுக்கு கிரீடம் வைக்கிறோன்னா அதை எடுக்கவும் முடியும் அப்படின்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க. குறிப்பாக பிரம்மன், பல பிரம்மன் அவர்களுக்கு கிரீடம் வைக்கலாம். அவருடைய ஆயுட்காலமோ பதவிக்காலமோ முடிஞ்சால் கிரீடத்தை எடுத்து இன்னொரு ஒரு பிரம்மனுக்கு வைக்கலாம். ஆனால் சிவபெருமானுக்கு அவருடைய சிரசில் நிரந்தர மகுடம், அவருடைய ஜடாமுடி ரொம்ப அழகாக இருக்கிறதுனால தான் இவருக்கு மகுடேஸ்வரர் அப்படின்ற பெயர். இதே மாதிரி சடையனார் அப்படின்னு சுந்தரருடைய அப்பா பேர் உண்டு. அது அருணஜடேஸ்வரர்னு ஒரு கோயில், இது மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கும். இங்கேயும் மகுடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி மகுடம் இயற்கையாகவே கிரீடம் வைத்த மாதிரி ஒரு இறைவனுடைய காட்சி. சுயம்பு லிங்கமாக அருள் பாலிக்கின்றார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த தலம் என்றால் இந்த கொடுமுடி அப்படின்ற ஒரு தலம். மிக பழமையான தலம். ராமேஸ்வரம் செல்ல முடியாதவர்கள், இல்லை வேற எங்கேயாவது போய் பிராயச்சித்தம் காண முடியாதவர்கள், சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், இப்படி எல்லாருமே வந்து வணங்கி பல பலன்களை பெறக்கூடிய தலம் தான் இந்த கொடுமுடி. எப்பவும் கூட்டம் இருக்கும். வட இந்தியர்கள்லாம் வந்து இறைவனுடைய அருளை அள்ளிச் செல்வார்கள். நாமும் சென்று அந்த அற்புத இறைவனை வணங்கி சுந்தரர் வழியில் நம்முடைய சொல்லும் நான் நமச்சிவாயவே என்ற ஒரு பயிற்சியை நம்முடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்து அந்த நாவிற்கு கொடுப்போம் என்று சொல்லி தொடர்ந்து கரூர் செல்லலாம். கரூர் சித்தரால் போற்றப்பட்ட அற்புத ஆநிலை அப்பரை வணங்கலாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.